கள்ளிசரி நல்ல கம்மாயா உனக்கு அறுநூறு வருஷமா பட்ட சீமா கருவ உடன் மறந்தாண்டா வடுக்க
ஓடி வாடா.
என்னைய நாடு பூரா பேரு வாங்க வச்சே என் கள்ளிசரி காளி முனி ஐயா அன்னை முனியனா தங்கச்சி காளியா அவ மல்லிய பூக்கு சொந்த காளியா
வாடா. ஓடி வாடா.
உன் கலிசரி பிறகரைய வச்சு இந்த ஏ லட்சுமி உரத்துல உள்ள இந்த ஐயா நாரையும் உன் தங்கச்சி நாகமாலையும் கூட்டிக்கிட்டு எந்த குதிரைடா இன்னைக்கு இந்த வட்டாரத்துல நீ வள வர போற சொந்த குதிரை
ஐயா
ஆடாத ஜாமியம் என் கலிசரி காளி முனி என கூப்பிட்டானே
ஓடி வாடா.
இறங்காத தெய்வமும் என் கிழட்டு பையன் கலிசரி முனியாண்டிய கூப்பிட்டா இறங்க. மலையாள நாடு நாடு மலையாள நாடு உன்னைய செல்ல பிள்ளையா ஊட்டி வளர்த்த நாடு உன்னைய வச்சு வளர்க்க முடியலடா.
ஓடி வா. கருப்பு
ஓட்டி விட்டா தண்ணியில மலட்டாட்டு தண்ணியில என் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு அந்த பதினெட்டு லாடர்களை நீ படிக்கட்டாக்கி உனக்கு பதினெட்டாம் படியானு பேரு வச்சது உண்மையானா?
வாடா. பதினெட்டாம் படி கருப்பா
கொஞ்ச நேரம் தான் அழகர் கோயில் எல்லைய விட்டு இந்த ஏழு லட்சுமிபுரத்துல உள்ள சாமிகளை கூட்டிக்கிட்டு இந்த வெட்ட வெளி பொட்டலில நீ மகுடி போட்டு விளையாட எந்திரி கருப்பு
ஓடி வாடா.
மேலமட கம்மாயா
ஐயா
அட மேலமட கம்மாயா என் பாண்டி முனி நித்த ஒரு விளையாட்டு போட்டியாம்டா.
பாண்டி
மேலமட கம்மாய வெற்றி
பாண்டி முனி ஐயா
நீ தங்கியிருப்பது வட்டாயுரணி கருப்பாயுரணி அந்த கருப்பாயுரணிய விட்டு கொஞ்ச நேர நீ எந்திரி.
வாடா.
ஆதி கிழவனடா நீ ஆடி வைக்க நாளையில உனக்கு ஒத்தாக்காலு சப்பானி ஒரு காலு நொண்டியாடா.
பாண்டியே
நீ படுத்தது கலுங்கடியாய் இன்னைக்கு அலறுத புனி வளர்த்த இத்தி மரம். கருப்பு காளிமுனி ஐயா.
கூட வாடா, கூட வாடா.
Ready sir?
Okay, ready, all artist coming.
Okay sir, okay sir, ready sir, ready sir.
Hello ready
Sir போ சார் போ.
ready.
Ready sir.
Ready?
Okay sir.
Rolling camera action.
Jagajanani Sugavani Kalyani
Jagajanani Sugavani Kalyani
Jagajanani
Jagajanani Sugavani Kalyani
Jagajanani
Saranya
Jagajanani
சுகசரூபிணி மதுரவாணி
சுகசரூபிணி மதுரவாணி
சொக்கநாதர் மனம் மகிழும் மீனாட்சி
சொக்கநாதர் மனம் மகிழுமினாட்சி
ஜெகஜனனி
சுகவாணி கல்யாணி
ஜெகஜனனி
ஜெகஜனனி
சரண்யா
ஜனனி ஜெகஜனனி
பாண்டியகுமாரி பவானி அம்பா சிவ சங்கரி பரமேஸ்வரி வேண்டும் வரம் தரே
ஆத்தா
அப்பா வேண்டும் வரம் தர இன்னும் மனம் வல்லையோ
வேத வேதாந்த கேசரி ரூபிணி
வேதவராந்த நாதஸ்வரூபிணி ஜெகஜனனி
ரூபிணி ஜெக
சுகவாணி கல்யாணி
யானி
ஜெகஜனனி
சரண்யாய்.
ஜனனி
ஜனனி
அம்மா.
கும்புறமுங்க. Hello hello.
யானை முகத்துக்கேத்தே பானை வைத்த சாமி இங்கே இருக்குதையா, இங்கே இருக்குதையா. யானை முகத்துக்கேத்த பானை வைத்த சாமி இங்கே இருக்குதையா, இங்கே இருக்குதையா. கற்பக பேரு கேட்டு அத்தனை பலன்களையும், கற்பக பேரு கேட்டு அத்தனை பலன்களையும் எப்பவும் கொடுக்குதையா, எப்பவும் கொடுக்குதையா. யானை முகத்துக்கு ஏத்த பானை வைத்த சாமி இங்கே இருக்குதையா, இங்கே இருக்குதையா. சதுர்த்தி விரதம் இருந்தா சங்கடம் எல்லாம் விலகும் ஐயா. ஆ ஆ சதுர்த்தி விரதம் இருந்தா சங்கடம் எல்லாம் விலகும் ஐயா. முன்னா நோம்பும் இருந்தா உடலில் நல்லது நடக்கும் ஐயா. முன்னா நோம்பும் இருந்தா உடலில் நல்லது நடக்கும் ஐயா. கண்ணு ரெண்டு சின்னதையா, கருணை ரொம்ப பெரியதையா. கண்ணு ரெண்டு சின்னதையா, கருணை ரொம்ப பெரியதையா. கண்ணு ரெண்டும் சின்னதையா, கருணை ரொம்ப பெரியதையா. கண்ணு ரெண்டும் சின்னதையா, கருணை ரொம்ப பெரியதையா. யானை முகத்துக்கு எத்தே பானை வைத்த சாமி இங்கே இருக்குதையா, இங்கே இருக்குதையா. தினசரி பூஜைகள் செஞ்சா மனப்படியெல்லாம் கிடைக்கும் ஐயா. தினசரி பூஜைகள் செஞ்சா மனப்படி கிடைக்கும் ஐயா. நினப்புள்ள சாமி இருந்தா நிச்சயம் சொன்னது பலிக்கும் ஐயா. நினப்புள்ள சாமி இருந்தா நிச்சயம் சொன்னது பலிக்கும் ஐயா. கண்ணு ரெண்டு சின்னதையா, கருணை ரொம்ப பெரியதையா. கண்ணு ரெண்டு சின்னதையா, கருணை ரொம்ப பெரியதையா. கண்ணு ரெண்டும் சின்னதையா, கருணை ரொம்ப பெரியதையா. கண்ணு ரெண்டும் சின்னதையா, கருணை ரொம்ப பெரியதையா. யானை முகத்துக்கேத்த பானை வைத்த சாமி இங்கே இருக்குதையா, இங்கே இருக்குதையா. கற்பக பேரு கேட்டு அத்தனை பலன்களையும், கற்பக பேரு கேட்ட அத்தனை பலன்களையும் எப்பவும் கொடுக்குதையா, எப்பவும் கொடுக்குதையா. யானை முகத்துக்கேத்த பானை வைத்த சாமி இங்கே இருக்குதையா, இங்கே இருக்குதையா. ஹலோ.
Hello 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 hello
Hello hello sir போச்சு, கெயின் ஏத்துங்க, பேச எடுத்துங்க. இவருக்கு ஒரு ஆளுக்கு மட்டும்தான் பேசு, கெயின் ஏத்துங்க. ஹலோ. சரி, கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா? மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா? மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா? உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுப்பதில்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். மேல் பழியும் இல்லை, பசித்தவர் மேல் பாவமும் இல்லை. படைத்தவன் மேல் பழியும் இல்லை, பசித்தவர் மேல் பாவமும் இல்லை. கிடைத்தவர்கள் பிரித்து கொண்டால் உழைத்தவர்கள் தெருவில் நின்றார். பலர் வாழ வாழ சிலர் வாழ வாழ ஒருபோதும் தெய்வம் பொறுத்ததில்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான்.